விற்பனை ஆயிருக்கு?
அந்த நேரத்தில் ரெண்டு ரூபாய்க்கு மூணு ரூபாய்க்கு அளந்தாங்க ஐயா. இன்னைக்கு இப்போ தான் விலை. ஆமாம்
இப்போ வந்துட்டு மா- மாடு வளர்க்குறவங்க இன்னும் அதிகமாகணும், அப்படிதானே?
ஆமாம், அதிகமாக ஆகணும்.
அதுக்காக என்னெல்லாம் பண்ணலாம்?
அதிகமாக ஆகணும்னா அதுக்கு தகுந்தபடி காடுகளும் இல்லை ஐயா. எல்லாம் சுருங்கி வருது. இடங்களை பூரா விற்று வீட்டு மனைகளுக்கு ஆகிக்கிட்டு இருக்குது. இதை குறைக்க நிலைமைக்கு இருக்க அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு தெரியல.
எ- இப்போ எதனால காடுகள், இந்த வீட்டு மனைகள் வந்ததுனால தான் காடுகள் குறையுதா?
ஆமாம், வீட்டு மனைகள் வரப்போய் தான் காடுன்னா எருங்குது. எல்லா பக்கமும் அடங்களை அடைக்காங்க, வைக்காங்க, விட மாட்டேக்காங்க. அதால் தான் இடங்களும் மாட்டினா குறைக்க நிலைமைக்கு இருக்குது.
பழைய காலத்துல நீங்க ஆடு இந்த காடுகள் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற காடுகளுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கு?
பழைய மாதிரி இருக்கிறதுக்கு இப்போ மற்ற வீட்டுக்கு மனைகள் போகாது. எல்லா பக்கம் சும்மா கிடக்கும், காலி பிரியாக கிடக்கும். நாங்கள் மாடு மேய்ச்சி பொருளை காப்பாற்றணும். இப்போ அவன் பாட்டுக்குள்ள பணம் இருக்க போய் இடத்துக்குள்ள விற்காங்க ஐயா.
அப்ப அந்த இடங்கள்ல உங்களுக்கு மேய்க்க முடியல.
இடம் மேய்க்க முடியலை. இடங்களை பூரா சுற்றி முள் வழி அது எதுன்னு போட்டு காவலுக்கு வைக்காங்க, விட மாட்டேக்காங்க, வைக்க மாட்டேக்காங்க. இந்த பொருளையே நாங்கள் வளர்க்கறது கஷ்டம்.